Robo Shankar அவர்களுடைய மனைவி செயல்பாடுகள் குடும்பத்துல இருக்க எல்லாரையுமே கவலையாக்குதாமா? என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க தான் நடிகர் ரோபோ சங்கருடைய மனைவியான பிரியங்கா. அவங்க ஸ்டேஜ் டான்சர். அது மட்டும் இல்லாம அவங்க பெர்ஃபார்மன்ஸ்க்கு நிறைய அப்ளாஸ்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர்களும் இவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்டேஜ் ஷோல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல்ல ரோபோ சங்கர் பண்ண, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வர அப்படியே பேச்சுவார்த்தைகள் நடக்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் வந்திருக்கு. காதலை ஒப்புக்கிட்டு வீட்லயும் திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. இவங்களுடைய காதலுக்கு அந்த டான்ஸ் அப்படின்றது அடிநாதமா தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷம் கூட இருந்த ஒரு நபர் நம்ம கூட இல்லைன்னா எவ்வளவு வருத்தமா இருக்கும். அந்த எல்லா கவலைகளையுமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரோபோ சங்கர் அவங்களுடைய மனைவி. குறிப்பா பாத்தீங்கன்னா ரோபோ சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் இல்லாத தனிமை அவங்கள ரொம்பவுமே வெறுமையா மாத்திட்டு இருக்காம். தன்னோட கணவரோடையே வந்துட்டு வாழ்றதா இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களாம். நாலு நாட்கள் அவங்களுக்கு சரியாவே தூக்கம் இல்லை. ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் அவர் சீரியஸா இருந்தாரு. எப்படியாவது தேத்தி கொண்டு வந்துடலான்ற டென்ஷன்ல இருந்திருப்பாங்க. அடுத்த ரெண்டு நாட்கள் பாத்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டாரு. ஸோ அந்த துக்கத்துல இருந்து அகலாம தனியா அவரோட ரூம்ல போய் இருக்கிறது, அவரோட பெட் இருக்கு இல்லையா, அதுல படுத்துட்டு அவர் கூட பேசிக்கிட்டே இருக்க மாதிரி பண்றாங்க. அவருடைய துணி எல்லாத்தையுமே தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி பிரியங்காவுடைய செயல்பாடுகள் இந்திரஜாவையும் அவங்க கணவரையும் ரொம்ப சோகமாக்குது. அப்பா திருப்பி வந்துருவாரு, நம்ம கூட தான் அவர் இருக்காருன்னு நினைச்சுக்கோங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம்னு தேத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், கணவர் இறந்த சோகம் அப்படின்றது அதிகமா பிரியங்கா கிட்ட இருக்கும் இல்லையா, அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நாட்கள் பிடிக்கும். அது வரைக்கும் அவங்க இப்படிதான் இருப்பாங்கன்ற மாதிரி சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு காதலிச்ச ஒரு நபர் திடீர்னு கூட இல்லை அப்படின்றது, தினமும் சாப்பிட்டு தினமும் பேசி நிறைய பண்ண ஒரு நபர் இல்லையன்றது பெரிய வருத்தமா தான் இருக்கும். ஸோ நீங்க பிரியங்காவோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன். அவங்க டான்ஸ் ஆடினதா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே அழுகாம பேசினதா இருக்கட்டும், மொத்த கண்ணீரை தேக்கி வச்சிருந்தவங்க எவ்வளவு கொட்ட முடியும்? ஆனா எல்லாமே சோகமா இருக்கு. ஸோ பிரியங்கா அவர்கள் பத்தி நிறைய விமர்சனங்கள் நெகட்டிவா வரும்போது இன்ஃப்ளூயன்சர்ல இருந்து சின்மயில இருந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.